So hi, welcome back to our channel. And இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு என்னோட Counselling Experience தான். ஏன்னா இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு இப்போ நமக்கு ரிசல்ட் வந்திருக்கு, நிறைய பேர் பாஸ் ஆகிருக்கீங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரியும் இருக்கும். அண்ட் அதே மாதிரி படிக்க போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மெயினாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற டேட்டாவை விட மோட்டிவேஷன் தான் இந்த வீடியோவில் நிறையா இருக்கும். ஸோ இனி படித்து பாஸ் ஆக போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த கவுன்சிலிங் ஸ்டோரி போடுறேன். இந்த கவுன்சிலிங் ஸ்டோரியில் ரொம்ப பீக் எமோஷனாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் சொல்கிறேன். அண்ட் அதே மாதிரி எப்படி இந்த விஷயம் எனக்கு கிடச்சிது, நான் அதுக்கு படிக்க மட்டும் தான் செஞ்சேன், நான் வேறு என்னெல்லாம் பண்ணேன் அப்படிங்கிறது இதில் பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் நோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் இங்கே பார்த்துட்ருக்கேன், இதெல்லாமே உங்கள்கிட்ட சொல்லிடணும் அப்படிங்கிறக்காக. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் வந்துட்டு என்னோடய மார்க்கு, நான் வந்துட்டு ஒன் செவன்ட்டி ஒன் மார்க், ஓகேங்களா? ஸோ எக்ஸாமில் வந்துட்டு ஒன் செவன்ட்டி ஒன் மார்க் எடுத்தேன். ஸோ எக்ஸாம் டே என்னோடது எப்படி இருந்துச்சுங்க நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஸோ என்னோடய எக்ஸாம் டே வரைக்கும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தேன். ஸோ சாமி க கடவுள் கும்பிட்றது, எனக்கு பாஸ் ஆகணும் வேணுறது, அதிலெல்லாம் வந்துட்டு பெருசாக நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணலை, படித்தேன். பட் எக்ஸாமுக்கு முன்னாடி நாள் எக்ஸாமுக்கு முன்னாடி நாள் நைட் தூங்குறப்பவும் சரி, எக்ஸாம் அன்னைக்கு எக்ஸாம் அன்னைக்கு ஹாலில் போய் உட்காந்துட்டு இருக்கப்பவும் சரி, நான் யோசிச்சது ரெண்டே விஷயந்தான். எனக்கு எப்படியா பாஸ் ஆயிடணும் அப்படிங்கிறத விட கண்ணை மூடி நான் பாஸ் ஆகிட்டேன், எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டேன். இப்போ எக்ஸாம் அன்னைக்கு கொஷின் பேப்பர் கொடுப்பாங்க. ஸோ கொஷின் பேப்பர் எல்லாரும் எடுத்து பரபரப்பாக பார்த்துட்டு இருந்தாங்க கொஷின் பேப்பரை. நான் கொஷின் பேப்பர் கொடுத்தோன்னே வந்துட்டு அது ஓப்பனே பண்ணலை. ஸோ அவங்க நமக்கு ஒரு டென் மினிட்ஸ் டைம் தருவாங்களே அதை பார்க்கறக்கு. அப்போது எனக்கு ரொம்ப படபடப்பாக இருந்துச்சு. ஏன்னா நான் போன எக்ஸாமில் விட்டுட்டு இந்த டைம் கம்பல்சரி வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எனக்கே எனக்குள்ள யாரும் என்னை கம்பல்லாம் பண்ண கிடையாது, பட் எனக்குள்ள அந்த இது நமக்கு கிடைக்கலங்கிற ஒரு நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டை குறைக்கும் இல்லை. ஸோ அதுக்காகவாவது நான் வாங்கணும், போன டைம் விட்டது இந்த டைம் வாங்கிடணும், அடுத்து குரூப் டூ வாங்குறனோ இல்லையோ ஆனால் குரூப் ஃபோர் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ என்ன பண்ணேன்னா, ஸோ அப்போ ரொம்ப பதட்டமாக இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணேன்னா அந்த டைமில் வந்துட்டு அமைதியாக இந்த மாதிரி டேபிளில் கண்ணை மூடி உட்காந்துட்டேன். உட்காந்து டூ மினிட்ஸு அப்படியே யோசிச்சு நான் மனசுக்குள்ளேயே நானே சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு வந்துட்டு பாஸ் ஆகிட்டேன், ஒன் எயிட்டி மார்க் எடுத்துட்டேன் நான். என் கேங்கில் என் கூடலாம் படித்தாங்களே லைப்ரரியில், அவங்க எல்லாரையும் கம்பேர் பண்ணுறப்ப குரூப் டூ ப்ரிலிம்ஸில் எப்படி அதிகம், ப்ரிலிம்ஸ் அப்போ இந்த இது டெக்னிக் யூஸ் பண்ணேன். ஸோ ப்ரிலிம்ஸ் எப்படி அதிகமாக இருக்குவாங்கன்னா அதே மாதிரி இப்போவும் வந்துட்டு நான் தான் அதிகமாக இருக்குது. என்கிட்ட எல்லாருமே மார்க் கேட்குறாங்க, நான் எல்லார்ட்டையுமே சொல்கிறேன். அப்போது எல்லாத்த விட நான் அதிக மார்க்காக இருக்கேன். ஏன் நான் எல்லாத்த விட அதிகமாக இருக்கேன்னு யோசிச்சேன்னா எனக்கு கட் ஆஃப் என்னங்கிறது தெரியாது. ஸோ என் கொஷின் டஃப் மாடரேட்டுங்கிறது பொறுத்து கட் ஆஃப் மாறுங்கிறனால ஸோ என் நம்மளை சுற்றி இருக்கவங்களோட நம்ம அதிகமாக இருந்தால் நம்ம போஸ்டிங் கிடைக்கும் அந்த நம்பிக்கையில், ஓகேங்களா? ஸோ அப்படி யோசித்தேன். ஸோ எல்லாத்த விட நான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இமேஜ் பண்ணால் one eighty plus one eighty ப்ளஸ்ன்னு மைண்டில் சொல்லிகிட்டே இருந்தேன். ஏன்னா அது எதுக்கு நான் சொன்னேன்னா அது எனக்கு நடக்கணுங்கிறத தாண்டி நான் அதை யோசிச்சேன்னா மனசு லைட்டாக ஹாப்பியாக இருக்கும், அப்போ அந்த பதட்டம் கம்மியாயிரும், அதுக்காக நான் அதை யோசித்தேன். ஸோ அதேமாதிரி எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட் வந்துட்டு கவுன்சிலிங் கவுன்சிலிங் வந்துட்டு எனக்கு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஹாப்பி என்னன்னா ஏதோ ஒரு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ஆனால் கவுன்சிலிங் டேட் நெருங்க நெருங்க ரிசல்ட் வந்துட்டு நம்ம என்ன சொல்கிறது, நம்ம மார்க் ஷீட்லாம் வந்துட்டு ரெடி பண்ணிவிட்டு கவுன்சிலிங் போவோம் இல்லையா, ஆன்லைனில் அப்லோட் பண்ணிவிட்டு. ஸோ அந்த கவுன்சிலிங் போகிற டேட் வரைக்கும் வந்துட்டு ஒரு மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க ஹாப்பியாக இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தாலும் எனக்கு ஏதோ ஒரு வேலை கிடைக்கணுன்ட்டு இருந்தேன். கொஞ்ச நாள் ஆக ஆக நல்ல மார்க், உனக்கு நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்ல சொல்ல எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஓகே அப்போ நம்ம சூஸ் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷ நிறையா டிபார்ட்மெண்ட்டை வந்துட்டு யூடியூப்பில் போட்டு போட்டு தேடி பார்ப்பேன், எந்த டிபார்ட்மெண்ட்டில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தேடுவேன். ஸோ அப்போ எனக்கு வந்துட்டு ஒரு அங்கிள் அட்வைஸ் பண்ணது தான், நீ VAO எடுத்தேன்னா உனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும், அடுத்த எக்ஸாம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த பிளானில் தான் எடுத்தேன். ஓகேங்களா, அடுத்த எக்ஸாம் படிக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறது. இன்னொன்று நம்ம ஃபேமிலி இருக்குது, ஸோ அதிகமாக ஸ்பெண்ட் டைம் ஸ்பெண்ட் பண்ண டைம் கிடைக்கும் போல் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அப்போவும் சொன்னாங்க நைன் டு ஃபைவ் ஜாப்பு மாதிரி இருக்காது, நைட் நேரம் கூப்பிட்டாலும் போகிற மாதிரி இருக்கும், பட் ஃப்ரீ மற்ற நேரமும் உனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும், ஸோ அட்ஜஸ்ட் பண்ணி உன் ஒர்க் நீ பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால் அந்த VAO மேலே லைட்டாக ஆசை வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த VAO பற்றி சொல்கிறது, எல்லாரும் சொல்கிறது, ஸோ அந்த மா அதில் அதில் என்ன ஆயிடுச்சுன்னா எனக்கு சரி ஓகே எடுக்கலான்னு இருந்தது கொஞ்ச நாள் ஆக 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 கண்டிப்பாக எனக்கு VAO தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு. ஓகேங்களா, அதே மாதிரி கவுன்சிலிங் அப்போ நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு வந்துட்டு கரெக்டாக ஜூலை டுவெண்ட்டி ஃபோர்த் எக்ஸாமு நான் எழுதுனது. ஒன் இயர் கழிச்சு கரெக்டாக ஜூலை நெக்ஸ்ட்டு அடுத்த ஜூலை டுவெண்ட்டி ஃபோர்த்து தான் வந்து கவுன்சிலிங் வச்சாங்க. ஓகேங்களா, கரெக்டாக ஜூலை டுவெண்ட்டி ஃபோர்த்து தான் நான் கவுன்சிலிங் போனேன். அப்போ எனக்கு ஃபோர்த் டே, ஓகேங்களா, அது வந்து மண்டே. அப்போது சண்டே வந்துட்டு லீவு, சன் சாட்டர்டே சண்டே லீவுன்னு நினைக்கிறேன், இல்லை சாட்டர்டே நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். அப்போ நான் என்ன பண்ணேன்னா சனிக்கிழமையே நான் போயிட்டேன். சனிக்கிழமையே போயிட்டு சனிக்கிழமை அங்கே கவுன்சிலிங் ப அங்கே போய் நேரில் போய் என்னெல்லாம் கேட்டாங்க என்ன, ஏன்னா அன்னைக்கே காலையில் வந்து இறங்கி அன்னைக்கே போவேணான்னு சொல்லிட்டு முன்னாடியே போயிட்டு அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணி கவுன்சிலிங் போயிட்டு வரவங்க கிட்ட என்னென்ன டாக்குமெண்ட் கேட்டாங்க என்ன ஏதுன்னெலாம் கேட்டு வச்சுக்கிட்டேன். நானும் எல்லா டாக்குமெண்ட்டுமே எடுத்துகிட்டு போயிட்டேன். ஸோ கோயம்புத்தூர் டு சென்னைங்கிறப்ப நம்ம திருப்பியெல்லாம் போய் எடுக்க முடியாதுல்ல. ஸோ சேஃப்டிக்கு முன்னாடியே போய் எல்லாமே எடுத்து வச்சிருந்தேன். அவங்கள்ட்ட கேட்டுட்டு இதெல்லாம் கேட்டாங்க, இந்த மாதிரி தான் ப்ரொசீஜர் இருக்கணுங்கிறப்ப நம்ம மைண்ட் ஓரளவுக்கு ப்ரிப்பேர் ஆயிரும். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, அங்கே போயிட்டு நம்ம புதுசாக டக்கு டக்குன்னு இது பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படிம்பாங்க. அந்த டைமில் வந்துட்டு நம்ம நம்ம பதட்டத்து அந்த அந்த பதட்டத்தில் இருப்போம், அவங்க சொல்கிறத கரெக்டாக பண்ணணும்னு. இந்த இடத்துல போஸ்டிங் என்ன செலக்ட் பண்ணுறதுங்கிறது இருக்காது. ஓகேங்களா, ஸோ அப்போ அதெல்லாம் சொன்னாங்க, எதெல்லாம் கேட்குறாங்க, என்ன என்ன பண்ணுறாங்க அப்படின்னு உள்ளே விடுறாங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும், அதுக்கப்புறம் மறுபடியும் உள்ளே போயிட்டு ஸ்க்ரீனில் தெரியும் அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. அதுக்கெல்லாம் மைண்டு ப்ரிப்பேர் ஆயிடுச்சு. அதே மாதிரி நமக்கு டெய்லி நைட்டு வந்துட்டு எவ்வளோ பேர் எவ்வளோ வேகன்சி எடுத்திருக்காங்க, பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு வரும். ஓகேங்களா, அப்போ சண்டே என்னாச்சுன்னா, சண்டே வந்து கொஞ்சம் சென்னையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு, ஏன்னா சென்னை நான் எங்கள் அம்மா அப்பா கூட அப்போ தான் போகிறேன். ஸோ அதனால் அதெல்லாம் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு சாட்டர்டே இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சண்டே இது பண்ணிவிட்டு சண்டே ஈவினிங் வந்துட்டு ஒரு பேப்பரில் எடுத்து எழுதிட்டேன் VAO வந்துட்டு எந்தெங்க எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போது நான் எழுதுகிறப்ப வந்துட்டு நீலகிரி இருந்துச்சு. ஓகேங்களா, ஸோ நீலகிரி, மயிலாடுதுறை, அப்புறம் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இது இருந்துச்சு. ஸோ நான் ஆர்டர் எப்படி எழுதியிருந்தேன்னா, ஃபஸ்ட்டு தஞ்சாவூர் VAO எடுக்கணும், தஞ்சாவூர் கிடைக்கலன்னா திருவாரூர், திருவாரூர் கிடைக்கல அப்படின்னா மயிலாடுதுறை, மயிலாடுதுறை கிடைக்கலன்னா நீலகிரி, நீலகிரி கிடைக்கலன்னா நாகப்பட்டினம் அப்படி எழுதியிருந்தேன். ஸோ அடுத்தது மண்டே வந்துட்டு என்ன பண்ணிட்டேன்னா, நான் பெருசாக எல்லா விஷயத்துக்கும் வந்துட்டு ரொம்ப சாமி கும்பிட மாட்டேன். ஆனால் எங்கள் அம்மா அப்பா வந்துட்டு என்றைக்குமே ஏதோ ஒரு நல்ல விஷயம், நான் பர்த்டேனாலோ ஏதாவது எக்ஸாம்னாலோ சாமி கும்பிட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ ரொம்ப முக்கியமான விஷயம் வாழ்க்கையில் பண்ணுறோன்னா. ஸோ அது மாதிரி போய் கும்பிட்றப்ப எனக்கு வந்துட்டு எப்பவுமே நான் கோயிலுக்கு போனால் எனக்கு இது கூட அது கூடன்னு கும்பிடுவேன். அன்னைக்கு போய் கண்ணை மூடுறேன், எனக்கு வந்துட்டு ரொம்ப பதட்டம் ஹையாக இருக்குது. ஏன்னா மத்தியானத்துக்கு மேலே தான் நான், ஆனால் காலையிலே போயிட்டேன். அப்போது ரொம்ப ஒரு ஹை லெவல் பதட்டம். என்னென்னா அந்த டைம் நெருங்க நெருங்க என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த எழுதி வச்சிருந்தேன் இல்லையா விவோ லிஸ்ட்டு, பின்னாடி ஜேஏ லிஸ்ட் எழுதியிருந்தேன். விவோ கிடைக்கலன்னா ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் எடுக்கலாம்னு நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேயே போயிடலாம் அப்படின்னு. ஏன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் முடிஞ்சு, நான் அதுவும் ஆசைப்பட்டேன். ஸோ அது அங்கே போயிட்டு வந்துட்டு நம்மளுக்கு என்னாச்சுன்னா டைம் நெருங்க நெருங்க எனக்கு விஓ கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ சாமி கும்பிட்றப்போ அதே மேனிஃபெஸ்டேஷன் தான், கண்ணை மூடி நானே விஷுவல் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி நான் வந்துட்டு உள்ளே போகிறேன். எந்த ஊர் விவோன்னு நான் பிளான் பண்ணலை. ஏன்னா எனக்கு எந்த ஊரையுமே இந்த திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் இதை பற்றி எதுவுமே ஐடியா இல்லை. பட் தஞ்சாவூர் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொன்னனால அங்கே எடுக்கலான்னு ஒரு ஆசை இருந்துச்சு. ஸோ எந்த ஊரும் பிளான் பண்ணல. நான் போகிறேன், நான் போயிட்டு நீட்டாக எல்லாமே என்னோடய சர்டிஃபிகேட்ஸில் எல்லாமே, ஏன்னா அது ஒரு பக்கு பக்குன்னு இருக்கும். அங்கே போனோம்னா சர்டிஃபிகேட்லாம் வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ என்னோடய சர்டிஃபிகேட் எல்லாமே வந்துட்டு எந்த மிஸ்டேக்கும் இல்லை, நீட்டாக இருக்குது, எந்த இஷ்யூ இல்லை, ரிலாக்ஸாக போகிறேன். அங்கே போயிட்டு நான் விவோ எடுத்துகிட்டு வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கண்ணை மூடி சாமி கும்பிடல நான், இதை மட்டும் இமேஜ் பண்ணிட்டு வந்துட்டேன். அப்புறம் காலையில் போனோடனே வந்துட்டு ஃபஸ்ட்டு கேட்டில் கேட்டுக்கு முன்னாடி உட்கார வச்சாங்க. ஸோ உட்கார வச்சோடனே அங்கே என்ன பண்ணாங்கன்னா நிறைய டேபிளில் லைனாக உட்கார வச்சுட்டாங்க ஒரு ஒரு நம்பராக. ஸோ அங்கே வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சார் வந்துட்டு நம்மளோட சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் வாங்கி பார்ப்பாங்க. ஸோ அந்த டைமில் என்னென்னா பிஎஸ்டிஎம் இருக்கு இல்லையா, ஸோ பிஎஸ்டிஎம் எனக்கு eligible sixth first standard to fifth, fifth to sixth, அதுக்கப்புறம் லெவன்த் டுவெல்த்து மூணு பிஎஸ்டிஎம்மே வச்சுருந்தேன். அதில் லெவன்த்து டுவெல்த்தில் என்ன பண்ணிட்டேன்னா பிஎஸ்டிஎம் சைன் வாங்குறப்ப ஸ்கூலோட ஃபோன் நம்பர் வாங்காமல் விட்டுட்டேன். ஸோ அது அவர் கேட்டோடனே அந்த இடத்துல லைட்டாக எனக்கு பதட்டம் ஆயிடுச்சு. நம்ம எந்த இஷ்யூ நம்ம சர்டிஃபிகேட்டில் இருக்கக்கூடாதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் அது அது பதட்டம் ஆயிடுச்சு. பட் அவங்க வந்துட்டு அது பிஎஸ்ஜி சர்வஜனா ஸ்கூல் நான் படித்தது. ஸோ அது ரொம்ப ஃபேமான ஸ்கூல் அப்படிங்கிறனால கேட்டு வெரிஃபை பண்ணிட்டாங்க. ஸோ அது எனக்கு இஷ்யூ ஆகல. நீங்கள் யாராவது நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு பிஎஸ்டிஎம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த டைமில் phone number, school phone number கேட்டு அவங்களே எழுத சொல்லுங்கள், நீங்கள் எழுதாதீங்க, அவங்களே எழுத சொல்லுங்கள், ஓகேங்களா? ஸோ அது அது இதாச்சு. ஆனால் அது ஒன்றும் பெருசாக இதாகலை, அவர் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அங்கிருந்து பத்து பத்து பேராக, பத்து பேர்னா நம்மளை கூப்பிட்ருக்காங்க இல்லையா ரோல் நம்பர் வைஸ். நான் நம்மளுக்கு கவுன்சிலிங் அப்போ நமக்கு ரிசல்ட் வரப்போ ஒரு நம்பர் இருக்கும், அப்ளிகேஷன் ஐடி அந்த மாதிரி. கவுன்சிலிங் வரப்போ நமக்கு ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பர் படி பத்து பத்து பேராக கூப்பிடுவாங்க. ஸோ அந்த பத்து பேர் அங்கே நிறைய பேரை செக் பண்ணுவாங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணுவாங்க, மேனுவலாக நம்மளோட சர்டிஃபிகேட் வாங்கி வெரிஃபை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து பத்து பத்து பேராக வந்துட்டு ஒரு ரூம்குள்ளே கூப்பிடுவாங்க. அந்த ரூம்குள்ளே போனீங்கன்னா நமக்கு முன்னாடி போன பத்து பத்து பேர் இருப்பாங்களே, அவங்கெல்லாம் முன்னாடி உட்காந்துட்டு இருப்பாங்க. அங்கே வந்துட்டு நம்ம போர்டு இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு பெரிய டிவி இருக்கும், அங்கே வந்துட்டு உட்கார வைப்பாங்க. ஸோ அங்கே எப்படி உட்கார வைப்பாங்க அப்படின்னா, இப்போது ஒன்று டு பத்து பேர் வந்துட்டு போர்டுக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு இருப்பாங்க. பதினொன்று டு இருபது பேர் போர்டுக்கு அடுத்த ரோ, இருபத்தொன்று டு முப்பது பேர் அடுத்த ரோ, அந்த மாதிரி பின்னாடி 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 உட்காந்துட்டு இருப்பாங்க.
என்ன அப்படியே ஸோ அதே மாதிரி அந்த ஒன்று டு பத்து பேர் போகிறாங்க இல்லையா, முதல் ரோ ஒன்று டு பத்து பேர் போ உள்ளே போகிறாங்க, ஒரு ஒருத்தங்களா உள்ளே போகணும். ஸோ உள்ளே போய் போஸ்டிங் எடுத்துகிட்டு வருவாங்க. அவங்க காலியானோடனே செகண்ட் ரோ தள்ளி முன்னாடி போய் உட்காரணும், தேர்ட் ரோ தள்ளி செகண்ட் ரோவில், ஃபோர்த் ரோ தள்ளி, அந்த மாதிரி எல்லாமே ஒரு ஒரு ரோ முன்னாடி போய் உட்காரணும். நாங்கள் பின்னாடி வருவோம். ஸோ எங்களுக்கும் எங்களுக்கு முன்னாடி போகிறவங்க நாங்கள் போனதுக்கப்புறம் நாங்கள் முன்னாடி போய் உட்கார்ற மாதிரி இருக்கும். கரெக்டாக நான் போகிறப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, முன்னாடி ரோவில் இருக்கு இல்லையா, முன்னாடி ரோ பத்து பேர் காலியானோடனே இவங்க வந்துட்டு முன்னாடி பின்னாடி முன்னாடி போய் உட்காந்துட்டாங்க. பின்னாடி ஸ்பேஸ் இருக்குது, நாங்களும் போய் உட்காந்துட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் நாங்கள் உட்காந்துட்டு இருக்கோம். இவங்க முன்னாடி இருக்க ரோ காலியானா நாங்கள் முன்னாடி போய் உட்காரலாம். அப்போ தான் ஏன்னா போர்டு கண்ணு தெரியாது அங்கே, ஓகேங்களா, உட்காரலாம். ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணேன், அங்கே போய் உட்காந்ததுக்கப்புறம் என்ன போஸ்டிங் அங்கே அந்த போர்டில் தான் நமக்கு போஸ்டிங் போட்டிருப்பாங்க லைவாக. இப்போது அஞ்சு நாகப்பட்டினம் விவோ இருக்குன்னா எனக்கு முன்னாடி போகிறவங்க ஒன்று எடுத்துட்டாங்கன்னா டக்குன்னு கவுண்ட்டை கம்மி பண்ணி நாலு நாகப்பட்டினம் விவோன்னு சொல்லி எல்லா போஸ்டிங்குமே கச கச கசன்னு போயிட்டே இருக்கும். நான் என்ன பண்ணேன்னா, நம்மள தான் முன்னாடி உட்கார வைப்பாங்கல்ல, நம்ம முன்னாடி போனவங்க, அப்போ கிட்ட போய் உட்காந்து எழுதிக்கலாம்னு சொல்லி நான் அசால்ட்டாக உட்காந்துட்டு இருந்தேன். எனக்கு பின்னாடி பத்து பத்து பேர் வந்துட்டு இருப்பாங்களே, கரெக்டாக என்ன பண்ணிட்டாங்கன்னா முன்னாடி ரெண்டு ரோ காலியாச்சு. அப்போ என்ன பண்ணாங்கன்னா எங்களை முன்னாடி நகர்த்தி உட்காராம பின்னாடி வந்தவங்களும் டக்குன்னு கூப்பிட்டு முன்னாடி உட்கார வச்சுட்டாங்க. அவங்க எங்களுக்கு அப்புறம் தான் போஸ்டிங் எடுக்க போகிறாங்க, ஓகேங்களா. ஸோ அப்போது போர்டு சுத்தமாகவே தெரில. பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட கேட்டு அவங்களுக்கும் சுத்தமாக தெரில, முன்னாடி இருக்கவங்கள்ட்ட கேட்டு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி ஒரு பேப்பர் வச்சுருந்தேன் இல்லையா, என்னெல்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒன்று நான் பார்த்துட்டே இருக்கேன். ஃபஸ்ட்டு விஏஓ மட்டுமே நான் பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு முன்னாடி ரோ போனால் அடுத்த ரோ நான் போகணும். ஃபஸ்ட்டு செட்டு பத்து பேர் போனால் நான் அடுத்த பத்து பேர் போகணும். விஏஓ மட்டுமே பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு முன்னாடி ஒரு ரோல எட்டு பேர் போயிட்டாங்க, ரெண்டு பேர் தான் இருக்காங்க. எனக்கு பின்னாடி என் ரோல நான் அஞ்சாவது ஆள், எனக்கு முன்னாடி நாலு பேர், மொத்தம் ஆறு பேர் இருக்காங்க. பார்த்தா திருவாரூர் காலி ஃபஸ்ட்டு ரவுண்டில் க பார்க்குறப்போ, ஏன்னா விஏஓ ஜேஏ அந்த மாதிரி சொல்லுவாங்க. திருவாரூர் காலி, தஞ்சாவூர் காலி, அடுத்தது மயிலாடுதுறையும் காலி, ஓகேங்களா. அடுத்து ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் பார்த்தப்போ ரெவன்யூலையும் எல்லாமே காலி, ஜேஆர்ஐ காலி. ஜே ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் இல்லைன்னா நான் எழுதி வச்சது சும்மா எழுதி வச்சிருந்தேன். அந்த அந்த டிபார்ட்மெண்ட் பற்றி எனக்கு பெருசாக தெரியாது. ரூரல் டெவலப்மெண்ட் எடுக்கலாம்னு எழுதி வச்சிருந்தேன். ரூரல் டெவலப்மெண்ட் இருந்துச்சு, ஓகேங்களா. அப்போது பார்க்குறப்ப நீலகிரி இருந்துச்சு, நீலகிரி விஏஓ இருந்துச்சு. எங்கள் அம்மா அப்போவே சொல்லியிருந்தாங்க, நீலகிரி எடுக்காத, உனக்கு உடம்புக்கு கேட்க உடம்பு சரியில்லை, ஏன்னா எனக்கு சைனஸ் இஷ்யூ இருக்குது, ஸோ அதனால் எனக்கு அது செட் ஆகாது. நானுமே அதை தான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன், நீலகிரி எடுக்கக்கூடாது, ஏன்னா ஏன் என்னால் அங்கே போய் ஒர்க் பண்ண முடியாது, அந்த கிளைமேட்டில் என்னால் வந்துட்டு இருக்க மு சர்வைவ் ஆக முடியாது, ஓகேங்களா, எனக்கு சைனஸ் இஷ்யூ இருக்கனால. ஸோ ஓகே, அப்போ நம்ம விஏஓ கனவு முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாகப்பட்டினத்தை பார்க்கல நான். ஏன்னா நாகப்பட்டினத்தை கடைசி ஆப்ஷனாக நான் எழுதியிருந்தேன். நாகப்பட்டினம்னு ஒரு ஊர் இருக்கிறதே எனக்கு பெருசாக தெரியாது, உண்மையாக அதை தான் சொல்கிறேன், நான் அதை பார்க்கல. அதுக்கப்புறம் எனக்கு முன்னாடி இருக்க ரோ முடிஞ்சதுக்கப்புறம் எங்கள் பத்து பேர் வந்துட்டு வந்து முன்னாடி உட்காருங்க, நீங்கள் ஏன் பின்னாடி உட்காந்துருக்கீங்கன்னு அப்போ தான் சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நான் முன்னாடி இருக்கவங்ககிட்ட விசாரிச்சு விசாரிச்சு கட் பண்ணி வச்சுட்டேன். அப்போ முன்னாடி இருக்கவங்ககிட்ட நாகப்பட்டினம் முடிஞ்சான்னு கேட்டப்போ முடிஞ்சுனாங்க. நான் பார்த்த வரைக்கும் முடிஞ்ச மாதிரியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் போயிட்டு ஓகே மனசு சரி பண்ணிட்டேன், விஏவும் நமக்கு கிடைக்காது, நம்ம ஜூனியர் ரெவன்யூ முடிஞ்சு ரூரல் டெவலப்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ரூரல் டெவலப்மெண்ட் எங்கள் ஊரை சுற்றி இருந்துச்சு, பக்கத்துலேயே இருந்துச்சு, ஓகேங்களா. ஸோ அப்படின்ட்டு இருந்தேன். இருந்தோடனே எனக்கு முன்னாடி ரெண்டு பேர் இருக்காங்க. அப்படியே யதார்த்தமாக சும்மா நார்மலாக அதெல்லாம் டிக் பண்ணியாச்சு, ரூரல் ஆர்டிஓன்னு போய் சொல்ல போகிறோம், உள்ளே போய் மைக்கில் சொல்லணும், அவ்வளோதான். ஸோ சொல்ல போகிறோம், ரூரல் டெவலப்மெண்ட் எடுக்கலாம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கேஷுவலாக போர்டு பார்க்குறேன், நாகப்பட்டினம் ஒன்றுன்னு போட்டுருந்துச்சு விஏஓ. அப்போ எனக்கு வந்துட்டு என்னை நம்ப முடியல. பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட நாகப்பட்டினம் விஏஓ இருக்கான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். சொன்ன உடனே பார்த்தா நாகப்பட்டினம் விஏஓ இருந்துச்சு. அவங்களும் அதான் சொன்னாங்க. ஏன்னா எனக்கு வந்துட்டு அந்த கன்ஃபியூஷனில் தப்பாக யோசிச்சா கூட யோசிச்சிருவேன்னு சொல்லிட்டு அவங்கள கேட்டால் இருந்துச்சு. திருப்பி ஒரு ஒரு ரவுண்டு வந்தப்போ பார்த்தா நாகப்பட்டினம் இருந்துச்சு, நீலகிரி இருந்துச்சு. நீலகிரி நான் வேணான்னு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். சரி ஓகே அப்போ நாகப்பட்டினம் எடுத்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு நாகப்பட்டினம் இருக்குது. எனக்கு முன்னாடி வந்துட்டு மூணு பேர் இருக்காங்க. மூணு பேரும் உள்ளே போய் வந்துட்டு என்னது சொல்லுவாங்க. அவங்க யாராவது நாகப்பட்டினம் சொன்னாலும் எனக்கு இருக்காது. ஏன்னா ஒரே ஒரு போஸ்டிங் தான் நாகப்பட்டினம். ரெண்டு இருந்துச்சு, ஒன்று பிஎஸ்டிஎம், ஒன்று நார்மல், ஓகேங்களா. ரெண்டு தான் இருந்துச்சு. முன்னாடி மூணு பேர் இருக்காங்க, அவங்க சொன்னாலும் சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் விவோனா விருப்பம் இருக்கும் இல்லையா. அப்படி இருக்கப்போ நான் என்ன பண்ணேன், எனக்கு ரொம்ப பயம், கிடைக்கணும், இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, கிடைக்கணும் கிடைக்கணும் கிடைக்கணும்ட்டு. முதல் பொண்ணு உள்ளே போயிட்டு வெளியே வந்தாங்க. ஆக்சுவலி அங்கே அந்த ஹாலில் பேசக்கூடாதுன்னு அவங்கள போயிட்டு என்ன எடுத்தீங்க என்ன எடுத்தீங்க அப்படின்னு சொன்னப்போ அவங்க வந்துட்டு என்ன நோ நோ நீட் அப்படின்னு எதுவும் சொன்னாங்க. நாகப்பட்டினமா அப்படின்னு கேட்டேன். இல்லை எனக்கு இந்த ஜாப் வேணாம்னு நான் எழுதி கொடுத்துட்டேன், அடுத்து மறுபடியும் எழுத போ எக்ஸாம் எழுத போகிறேன் அப்படின்னாங்க. அப்போ ஓகே இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேர் எடுத்தாலும் கிடைக்காது. ரெண்டு பேர்கிட்டையும் என்ன எடுத்தீங்க என்ன எடுத்தீங்கன்னு கேட்டே இருந்தேன். அதுக்கடுத்து என்னை கூப்பிட்டாங்க. எனக்கு முன்னாடி ஒருத்தவங்க போய் மைக்கில் சொல்லிட்டு இருந்தாங்க. என்னை கூப்பிட்டாங்க. என்ன எனக்கு அவங்க சொல்லிட்டு என்கிட்ட ஆப்போசிட்ல வரப்போ அவங்களையும் நிறுத்தி என்ன எடுத்தீங்கன்னு கேட்டேன். அவங்களும் நாகப்பட்டினம் எடுக்கல. அப்போ ரெண்டு போஸ்டிங்குமே இருந்துச்சு. அங்கே போயிட்டு சொல்லிட்டேன். அங்கே போனோடனே வந்துட்டு உள்ள ஒருத்தவங்க உட்காந்துட்டு இருப்பாங்க. உங்களுக்கு என்ன போஸ்டிங் வேணும் அப்படின்னு, என்ன போஸ்டிங் வேணும்னு மைக்கில் சொல்லுங்க அப்படிம்பாங்க. ஃபர்ஸ்ட் கேட்பாங்க. அப்போ நான் நாகப்பட்டினம் விஏஓ அப்படின்னு சொன்னேன். அப்போது மைக்கில் சொல்லுங்க அப்படிம்பாங்க. மைக்கில் நாகப்பட்டினம் விஏஓ அப்படின்னு சொன்னே ரெக்கார்ட் பண்ணிட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஸோ அதை சொல்லிட்டு வர வரைக்கும் எனக்கு அவ்வளோ ஒரு பிபி. ஏன்னா எனக்கு முன்னாடி இருக்கவங்க போய் எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ஸ் ஜென்ஸ் ஒருத்தவங்க ரெண்டு லேடிஸ் இருந்தாங்க. அவ்வளோ பிபியாக இருந்துச்சு. அது சொல்லிட்டு வந்தோடனே என்னால் நம்பவே முடியல எப்படி கிடச்சிதுன்னு. ஏன்னா கிடைக்காது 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 கிடைக்காதுன்னு இருந்தே கிடச்சிது, ஓகேங்களா. ஸோ செம்ம ஹாப்பி. ஏன்னா எனக்கு கிளைமேட் சேராது, கம்ஃபர்டபுளான ஊரில் விஓ ஜாப் கிடச்சிச்சு. இல்லைன்னா நீலகிரி கண்டிப்பாக நான் எடுத்துருந்துருக்க மாட்டேன் விவோனாலுமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அதை முடிச்சோடனே வெளியே வந்தோடனே நமக்கு ஆர்டர் அடிச்சு தருவாங்க, இந்த போஸ்டிங் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர், ஜாப் ஆர்டர் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அங்கே என் லைப்ரரியிலே படித்த ஒருத்தர் வந்துட்டு அன்றைக்கே வந்து கவுன்சிலிங் வந்திருந்தார். அவர்கிட்ட பேசிட்டு அவர்கிட்ட பேசுகிறேன், ஆனால் என் மைண்டு கான்ஷியஸே அங்கே இல்லை. ஸோ அவங்க கொடுத்தோடனே வந்துட்டு வீட்டில் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. வெளியே இருக்க வெளியே இருந்துட்டு ஃபோன் பண்ணுறாங்க. எனக்கு எடுத்து பேசினா அழுதுருன்னு சொல்லிட்டு நான் எடுக்கவே இல்லை. கொஞ்ச நேரம் அவங்க ஆர்டர் கொடுத்துட்டு ஆல் the best சொன்னாங்க. அந்த அந்த மொமெண்ட்டில் வேறு லெவலாக இருக்கும். ஸோ அதை சொன்ன உடனே வந்துட்டு எனக்கு அப்போ நான் கான்ஷியஸாக இல்லை, ஓவர் எமோஷன், பீக் எமோஷனில் இருந்தேன். ஸோ அதனால என்ன பண்ணேன்னா, கொடுத்தோன்னே எல்லாரும் ஆர்டர் வாங்கினோடனே வெளியே அப்படியே கேஷுவலாக போயிட்டு இருந்தாங்க. நான் மட்டும் அங்கேயே உட்காந்துட்டேன். அங்கேயே யாரும் பேசாத மாதிரி தனியாக போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டேன். கொஞ்சம் நார்மல் ஆகணும், ரொம்ப எமோஷனாக நான் போய் எழுதுனா எங்கள் வீட்லேயே அழுதுருவாங்கன்னு சொல்லிட்டு நார்மலாக அங்கேயே உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் வீ போய் சொல்லலாம் அப்படிங்கிறக்குள்ள கண்டினியூஸாக ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ ஃபோன்லேயே சொல்லிட்டேன் வீட்டில் வீட்டில் அப்புறம் அவங்க வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி தான் இருந்துச்சு கவுன்சிலிங்கு. எனக்கு வந்துட்டு கிடைக்காது கிடைக்காதுன்னு தட்டி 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 போய் கிடைச்சது. ஸோ அதனால் எனக்கு இந்த ஜாப் ரொம்ப ப்ரீஷியஸ் தான். ஸோ இதுக்கப்புறம் நான் ப்ரொமோஷன் போனாலும் வேறு என்ன வேலை செஞ்சாலுமே, ஸோ இது உங்களுக்கு எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, பின்னாடி வரவங்களுக்கு படிக்கிறதுக்கு மோட்டிவேட்டடாக இருக்கும் ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் ரொம்ப ஃபீல் பண்ணது எனக்கு தஞ்சாவூர் திருவாரூரில் கிடச்சிருக்கலான்னு இங்கே வந்ததுக்கப்புறம் தோணுச்சு. ஏன்னா அந்த ஊர் தஞ்சாவூர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் ஒரு மார்க்கோ ஒரே ஒரு கொஸ்டின் நான் கரெக்டாக போட்டிருந்தேன் அப்படின்னா எனக்கு அந்த தஞ்சாவூர் திருவாரூர் கிடச்சிருந்துருக்கலாம். மயிலாடுதுறை எனக்கு எது கம்ஃபர்டபுளோ எடுத்துருந்துருக்கலாம் காலையில் போய். இன்னொன்று ரிலாக்ஸாக இருந்திருக்கலாம். நான் எவ்வளோ டென்ஷன் ஆச்சுன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதுதான் அந்த ஒரு ஒரு மார்க்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். நான் மேக்ஸ் கேர்லெஸ் பண்ணிட்டு கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணிட்டேன் ஒரு ஒரே ஒன்று ரொம்ப சில்லி மிஸ்டேக்கு. அதை பண்ணாமல் இந்த போன வருஷமும் அதை தான் பண்ணி வேலையை விட்டேன். இந்த வருஷம் அதை பண்ணி பிடிச்ச வேற ஊரில் எடுக்கிறது மிஸ் ஆயிடுச்சு, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு மார்க்கு தான் நம்மளை டிசைட் பண்ணுவோம். அந்த ஒரு மார்க் எனக்கு எவ்வளோ டென்ஷன் இருந்துச்சு. இதே நான் ஒரு மார்க் அதிகமாக எடுத்திருந்தா ரிலாக்ஸாக உட்காந்துட்டு போய் எடுத்துருந்துருக்கலாம் இல்லையா? ஸோ அதுக்காக தான். ஸோ படிக்கிறவங்க யூனிட் சயின்ஸ் அஞ்சு அஞ்சு மார்க் தானே, ஜி ஜாகிரஃபி அஞ்சு மார்க் தானே படிக்காதீங்க. அந்த சயின்ஸும் ஜாகிரஃபியும் தான் இந்த மாதிரி நேரத்தில் நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும், ஓகேங்களா? ஸோ அதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ எல்லோரும் நல்லா படிங்க. பாய்.